அவரு அதே சமூகம், அவங்க அப்பா கல்லிறக்கும் தொழிலாளி. யாரு? சீமானுடைய அப்பா செபஸ்டியான் ஒரு கல்லிறக்கும் தொழிலாளி.
seeman.
இதுதான் மேடையில பேசிட்டு வீட்டில் போய் சரக்கு அடிச்சுட்டு படுத்துக்கிறதா? அது அல்ல போராட்டம். நீங்க நடக்கிற மெட்ரோ வேலையில பூரா இந்திக்காரன் தான் இருக்கு. seeman என்ன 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 பண்ணிட்டு இருக்காரு? அறிக்கை விட்டுட்டு இருக்காரா? ஒரு பெரிய ஏடிஜிபி, தமிழ்நாடு முழுக்க 1 லட்சம் காவலர்களுக்கு அவர் தான் கட்டளை அதிகாரி. ஜெயில போட்டார் ஏடிஜிபி ஜெயராவ். என்ன காரணம்? ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துறான். விஜயாஸ்ரீ தனுஷ் ரெண்டு பேரும். அந்த பொண்ணு தேனி, இவன் இந்த பையன் திருவலங்காடு பக்கத்துல களம்பாக்கம். இதுல ஏடிஜிபிக்கும் எம்எல்ஏக்கு என்ன வேலை இருக்குதுல? அதாவது இதுல என்ன பெரிய ரகசியம்னா, இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 500 கோடி ரூபாய்க்கு மேல அந்த பொண்ணு வாரிசு. ஓபிஎஸ்னுடைய பினாமி தான் அவங்க அப்பா வனராஜ். இந்த சொத்து அவர் பராமரித்து கொண்டிருக்கிறார். இதுவரை பல உதயநிதிகள், இன்பநிதிகள், தயாநிதிகள், அருள்நிதிகள், எல்லா நிதியும் வருவான். நிதி மட்டும்தான் அவர்களுக்கு நோக்கம். எல்லா பேர்லையும் நிதி இருக்கு. கருணா நிதி, அந்த நிதி தான் இந்த மக்களை நீதியாக்குறது. அதனால இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
இன்னொரு பிரச்சனையா கிளம்பிருக்கிறது வந்து seeman வந்து கல் இறக்குனாரு அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா. அவர் வந்து அதை வந்து நான் ஆதரவு திரட்டுறேன், அந்த மக்களுக்கு ஆதரவா பண்றேன் அப்படின்ற நோக்கத்துல பண்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அதுக்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க, ஒரு தரப்பினர் அதை ஒத்துக்கிறாங்க. எது கரெக்ட்?
நம்ம கல்லு சீமான இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண, கல்லுக்காக போராடுகிறவர் 76 வயசு கல் நல்லுசாமி.
ம்.
கல்லு நல்லுசாமி தான்.
ம்.
seeman கல்லுக்காக எந்த போராட்டத்தையும் நடத்தல.
ம்.
அவரு அதே சமூகம், அவங்க அப்பா கல்லிறக்கும் தொழிலாளி. யாரு? சீமானுடைய அப்பா செபஸ்டியான் ஒரு கல்லிறக்கும் தொழிலாளி.
seeman.
கல்லிறக்கி தான் அந்த குடும்பத்தையே காப்பாத்துறாரு. ஆனா seeman அந்த கல்லிறக்கும் தொழிலாளிக்காக ஒரு துரும்ப கூட கிள்ளி போட்டதில்லை. கல் நல்லுசாமியினுடைய நிகழ்ச்சியில் இவர் கலந்துக்கிறார். கல்லை குடிச்சார், எல்லாமே கல் நல்லுசாமியினுடைய நிகழ்ச்சி தான். இப்போ என்ன கேள்வினா, ஏறக்குறைய 3 கோடி பனைமரங்கள் இருக்கு. 30 கோடி பனைமரங்கள்ல 27 கோடி பனைமரம் அழிக்கப்பட்டது.
அப்போ கல்லிறக்கும் தொழிலாளிகள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சம் பேர் இருக்கு தமிழ்நாடு முழுக்க. 1 லட்சம் பேருக்கு வாழ்வாதாரம் இல்லை. பனைமரம் அந்த காலத்தில் ஒரு பனைமரத்துக்கு 1000 ரூபா கொடுப்பான் கல்லிறக்கிறதுக்கு. ஒரு 50 பனைமரம் இருந்தால் வருஷத்துக்கு 50,000 வருமானம் வரும். அதுவும் நின்று போச்சு. தென்னை மரம் 1000 ரூபா கொடுப்பான் தென்னங்களுக்கு. நீங்கள் விவசாயி ஒரு 50 மரம் 100 மரம் வச்சுருக்கவனுக்கு வருஷம் 1,50,000 பணம் வரும். இதெல்லாம் நின்று போச்சு. ஏன்னா சாராய ஆலை அதிபர்கள் தான் இந்த கல் பாலிசியை முடிவு பண்ணுறாங்க. பாண்டிச்சேரியில் கல் இருக்கு, கேரளாவில் கல் இருக்கு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா எல்லா பக்கம் கல் இருக்கு. தமிழ்நாட்டில் கல்லே இல்லை. இந்த சீமா 15 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. உன்னுடைய தந்தையே ஒரு கல்லிறக்கும் தொழிலாளி. இந்த கல்லிறக்கும் தொழிலாளிக்காக நீ எத்தனை போராட்டத்தை நடத்தியிருக்க? எல்லாம் சினிமா விளம்பரம், எல்லாம் ஒரு ஸ்டெண்டு, அதுதானே தவிர நீ உண்மையாகவே ஒரு 1 லட்சம் தொழிலாளி இருக்கான்.
seeman வந்து சொல்றாரு, நான் தமிழக அரசு கிட்ட இன்னும் போராடிட்டு தான் இருக்கேன், இதை பத்தி நான் கொண்டுட்டு வரணும், மேடைக்கு மேடை இதை பத்தி சொல்லிட்டு இருக்காரு, அதனாலதான் நான் இதை போய் ஆதரவு தெரிவிச்சேன் அப்படின்றது அவர் பக்க தரப்பா வைக்கிறாரு.
இல்லை மேடையில் பேசிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டா போராட்டம் நடந்துருமா, காரியம் நடந்துருமா? சாதி ஒழிக்க வேண்டும் என்று விரும்பிய பெரியார் எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தார்? அரசு நடுங்குச்சு. சாதி ஒழிப்பு 1954 சாதி ஒழிப்பு போராட்டத்துக்காக பல பேரை கூட்டிட்டு சிறைக்கு போனார். அதற்கு பிறகுதான் சாதி ஒழிந்தது. குப்புசாமி முதலியார், ராமசாமி நாடார், கந்தசாமி கவுண்டர் இப்படிலாம் போடுறது இல்லை. அதுக்கு எத்தனை பேர் ஜெயிலில் செத்துருக்கான்? ஜெயிலில் செத்து ஜெயிலே அடக்கம் பண்ணா பாடியை வெளியே கொடுக்கல. பெரிய போராட்டம் கலவரம் ஆயிருன்னு பாடியே வெளியில கொடுக்கல. இதுதான் மேடையில் பேசிட்டு வீட்டில் போய் சரக்கு அடிச்சுட்டு படுத்துக்கிறதா? அது அல்ல போராட்டம். பெரியார் 2 சிறுநீரகமும் செயலிழந்து போய் 94 வயசு இந்த பக்கம் மூத்திர சட்டி இருக்கும். எத்தனை வயசு? 94 வயசு, 95 வயசு. அதுதான் போராட்டமே தவிர நம்ம இப்போ பேட்டி கொடுத்துட்டு போயிடுவான் ஏசி ரூமில் உட்காந்து, அது போராட்டம் அல்ல. தமிழ் தேசிய அரசியல் என்பது நீங்கள் தமிழ்நாடு முழுக்க 1 கோடி தொழிலாளி வந்துட்டான். யார்? இந்திக்காரன். நீங்கள் நடக்கிற மெட்ரோ வேலைகளை பூரா இந்திக்காரன் தான் இருக்கான். seeman என்ன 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 பண்ணிட்டு இருக்காரு? அறிக்கை விட்டுட்டு இருக்காரா?
சீமானுடைய வேலை என்ன? நாம் தமிழர், இங்க நாம் வடவரா இருக்கான். அப்போ இந்த வேலையை அவனுக்கு உருவாக்கி கொடுப்பதற்கு திராவிட இயக்கங்கள் செய்யாது. அப்ப seeman தானே செய்யணும்.
seeman ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தானே சார் அது செய்யணும்.
சீமா 15 ஆண்டு காலம் அரசியல், 15 ஆண்டு கால கட்சி. எந்த போராட்டம் நடந்திருக்கு? எந்த ஆர்ப்பாட்டம், எந்த சிறை நிருப்பு போராட்டம், ஒண்ணுமே இல்லை. வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விஜயலட்சுமி வழக்கில் போய் நிற்கிறார் கட்சிக்காரன் கூட்டிட்டு. இதுதான் சீமானுடைய போராட்டம். கிருஷ்ணசாமியை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணசாமி ஒரு கார்பரேட் முகம், RSS முகம். கல்லெடுக்கும் தொழிலாளிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார். அவர் RSS முகம். RSS policy என்ன? கார்பரேட் முதலாளிகளை ஆதரிக்கணும், விஜய் மல்லையாவை ஆதரிக்கணும், MP டிசைஸ் புருஷோத்தமனை ஆதரிக்கணும், டிஆர் பாலா ஆதரிக்கணும், ஜெகத்ரட்சகனை ஆதரிக்கணும். இதுதானே சசிகலாவை ஆதரிக்கணும். கல்ல வேண்டான்னா பாதி யாருக்கான ஆடு? 1 லட்சம் தொழிலாளி இருக்கான், பல லட்சம் மேலாண்மை நிலம் இருக்கு, அது தென்னை மரம் இருக்கு, பனைமரம் இருக்கு. இதையெல்லாம் விட உனக்கு யார் தேவை? கிருஷ்ணசாமிக்கு கார்பரேட் முதலாளிகளும் 1000 கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்கிறாங்க, அவர்கள் தான் தேவை. ஆக இது ரெண்டு பேருமே, இவர் முன்னாள் சங்கி, இவர் இன்னாள் சங்கி. seeman இன்னாள் சங்கி, கிருஷ்ணசாமி முன்னாள் சங்கி. இதுதான். இதெல்லாமே ஒரு நாள் ரெண்டு நாள் கூத்தே தவிர நீண்ட நாள் போராடி கொண்டிருக்கிற நல்லுசாமியினுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கான அரசியல் இங்கு இல்லை. 76 வயது இளைஞன் யாரு? கல்லு நல்லுசாமி தொடர்ந்து போராடிட்டு இருக்கார் ஏறக்குறைய 25 ஆண்டு காலமாக. அவரைத்தான் இதுல ஹீரோவை பார்க்க வேண்டுமே தவிர இந்த இரண்டு முன்னாள் இந்நாள் சங்கிகள் நீங்க ஒரு நாள் கொளுத்தி போட்டு போயிடும், அடுத்த நாள் காலை வேற வேலைக்கு போயிடுவோம்.
இப்ப நிறைய இப்ப நடக்கக்கூடிய பாலியல் துன்புறுத்தல்கள் பத்தின கேசஸா இருக்கட்டும், நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஏற்பட்ட கேசஸ்க்கு எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய, அதாவது இப்ப இருக்கக்கூடிய டிஎம்கே அதை வந்து சரியா பார்க்கல அப்படின்னும் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்ப அதுவும் நீங்க இதே வழிதானா? அதுவும் சினிமா தலைவர் மாதிரி தான்,
இல்லை, டிஎம்கே ஏடிஎம்கேல பிரிச்செல்லாம் பேச முடியாது. ரெண்டு திராவிட இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் தான்.
திராவிடமே திராவிடமே அப்படிதான்.
இப்போ நான் நேரடியாக குற்றச்சாட்டே சொல்கிறேன். இப்போ நீங்கள் நேற்று உயர் நீதிமன்றம் கூடி ஒரு வழக்கை, ஒரு பெரிய ஏடிஜிபி, தமிழ்நாடு முழுக்க 1,00,000 காவலர்களுக்கு அவர் தான் கட்டளை அதிகாரி, அப்படி ஜெயிலில் போட்டார் ஏடிஜிபி ஜெயராம்.
ம். ம்.
என்ன காரணம்? ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துறான். விஜயாஸ்ரீ தனுஷ் ரெண்டு பேரும்.
ம்.
அந்த பொண்ணு தேனி, இவன் இந்த பையன் திருவலங்காடு பக்கத்தில் களம்பாக்கம்.
ம்.
இதுல ஏடிஜிபிக்கும் எம்எல்ஏக்கு என்ன வேலை இருக்குதுல? எவ்வளவு கேவலம் பாருங்க. அவன் ரெண்டு பேரும் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் ஜீப்பை அனுப்பி கடத்திட்டு வர்றாங்க.
ம்.
கடத்த சொன்னவர் எம்எல்ஏ, கடத்தியவர் ஒரு ஏடிஜிபி. இப்போ அவர் ஜெயிலுக்கு போலினா இப்போ இன்னொரு 4-5 மாதம் அவர் தான் டிஜிபி.
ம்.
தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த காவலர்களுக்கு அவர் தான் தலைவர். டிஜிபியா ஜீப் அனுப்பி ஆளை கடத்துறாருன்னு நீதிபதி கேட்குறாரு. ஏ நீ இந்த மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிற ஒரு உயர் போலீஸ் அதிகாரி, ஏட்டையாவோ எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ இல்லை, ஏடிஜிபி. ஓ, அப்போ செந்தில்குமார்னு ஒரு டிரைவர் அனுப்புகிறாரு ஜீப்பை கொடுத்து ஆளை கடத்துருக்கு.
ம்.
அப்போது இந்த திராவிட இயக்கம் எவ்வளவு சீர்கெட்டு போச்சுன்னு பாரு. நான் திமுக அதிமுக தனிச்செல்லாம் பார்க்க வேண்டாம், இரண்டு பேரும் இந்த சீரழிவு கலாச்சாரத்தினுடைய விதைகள். அதனால திமுக தனியாக அதிமுக ஆட்சியில் தானே பென்னிஸ் ஜெயராஜ் கொல்லப்பட்டான். அதிமுக ஆட்சியில் தானே தூத்துக்குடி கெட்டு போது ஸ்டெர்லைட்டில் போராடி அத்தனை பேருக்கும் வாயில துப்பாக்கி வச்சு விட்டான், குறிபார்த்து சுட்டான்.
ம்.
எங்கிருந்து? லண்டன்ல இருந்து அனில் அகர்வால் ஸ்டெர்லைட் முதலாளி பல கோடியை கொடுத்துட்டு அந்த தூத்துக்குடி கலெக்டரேட் அப்படியே குத்தைக்கு எடுத்துட்டான். இந்த கூத்தெல்லாம் இங்கே தான் நடந்தது. இது நடக்குமா கேரளாவில்? இது நடக்குமா ஆந்திராவில்? பஞ்சாப்ல நடக்குமா? இங்கே பணம் கொடுத்தா எவனை வேணா கொள்ளலாம், எத்தனை வேணா வேணா சுட்டுக் கொள்ளலாம். மாவட்டத்தை, தூத்துக்குடி மாவட்டத்தை மொத்தத்தையும் லண்டன்ல இருக்கிற அனில் அகர்வால் அமித்ஷா வழியாக அவன் கட்டுப்பாடு எடுத்துக்கு.
ம்.
எஸ்பி, கலெக்டர், அங்கே துப்பாக்கி சூடு நடக்குது, ஆம்புலன்ஸே இல்லை. ஆம்புலன்ஸ் இல்லைம்மா. அப்போ இதெல்லாம் எப்படி? மருத்துவமனை இல்லைங்க. இவன் சாப்பிட்டுன்னு நினைக்கிறான் அவன். எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிற ஒரு கார்பரேட் முதலாளி இந்த தாமரை கழிவுகளை கொண்டு கடல்ல விழுகிறான், மீன் முட்டை குஞ்செல்லாம் செத்து போகுது,
ம்.
மரபணுவே செத்து போச்சுக்கிறான். அப்போ இதெல்லாம் எங்க நடக்கும்? இந்த தமிழ்நாட்டில் தான் நடக்கும்.
நீங்க சொல்லியிருந்தீங்களே அந்த ஏடிஜிபி அந்த வழக்குக்கும் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்திக்கும் என்ன சம்பந்தம்? அவர் ஏன் இதுல ஈடுபட்டு வராரு?
அதாவது இதில் என்ன பெரிய ரகசியம்னா, இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 500 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த பொண்ணுக்கு வாரிசு.
ஓபிஎஸ்னுடைய பினாமி தான் அவங்க அப்பா வனராஜன். இந்த சொத்தை அவர் பராமரித்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த சொத்துக்கு கணவராக வாரிசாக வந்துடுவோம். யாரு? தனுஷ். இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். அடியாள் வேணும், போலீஸ் வேணும். இதை ஒருங்கிணைப்பது யாருன்னா மகேஸ்வரின்னு ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர். அந்த பொண்ணு குடும்பத்தில் 50 லட்ச ரூபா வாங்கிட்டு வருது அந்த அம்மா. இவர் நாமக்கல் எஸ்பியாக இருந்தபொழுது அந்த ஜெயராம இந்த அம்மா அங்கே எஸ்ஐயா இருக்கு. அதில் பழக்கம். இதில் அஸ்லா கார்க் என்ற ஒரு நேர்மையான அதிகாரி ஐஜி, அவரு தான் இதை அவருடைய கவனத்துக்கு போகுது. நீங்கள் போலீஸ் ஜீப்பில் போய் அந்த தனுஷுடைய தம்பியை கடத்திட்டு வர்றாங்க. போலீஸ்ன்னு நம்பணும் அப்படிங்கிறக்காக போலீஸ் வேன் போகுது. போலீஸ் வேனை தனுஷ் இருந்தாலும் அது கூட்டிகிட்டு வந்துருக்கும். ஆனால் போனது வந்து காவல்துறை அல்ல, வாகனம் காவல்துறை ஓட்டி கொண்டு போனவர் செந்தில் குமார் என்ற எஸ்ஐ. ஆனால் இவர்கள் போன ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெகன்மூர்த்தியினுடைய கட்ட பஞ்சாயத்து ஆள். நீதிபதி கேட்கிறார், மக்களை உனக்கு ஓட்டு போடுறது கட்ட பஞ்சாயத்து பண்றாக்கான்னு கேட்கிறார். 70,000 மக்கள் உனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ காவல்துறை இந்த தனுஷுடைய தம்பி, இந்த ஜெகன்மூர்த்தியினுடைய அடியாட்கள் செந்தில்குமார் போலீஸ் ஜீப்பை காவல்துறை ஐஜி அஸ்ரா கார்க்கு சோதனை செய்து அதை அரெஸ்ட் பண்றாரு. உன்னை யார் அனுப்பிச்சதுன்னு கேட்கிறாரு எஸ்ஐய. என்ன ஐயா ஜெயராம் தான் அனுப்பிச்சாருங்கிறார் ஸ்டேட்மெண்ட். அப்போ அவர் வந்துட்டாரா? அப்போ நீங்க 5 பேர் யாருடைய ஆட்கள்? ஜெகன்மூர்த்தியுடைய ஆட்கள். அப்போ ஜெகன்மூர்த்தி வந்துட்டாரா? அப்போ 2 பேரும் திட்டமிட்டு தான் இந்த கடத்தல் வேலையை செய்கிறார். நேரடியா ஏடிஜிபி ஜெயக்குமார் வந்துடுறாரு, நேரடியா ஜெகன்மூர்த்தி வந்துடுறாரு. ஜெகன்மூர்த்தியுடைய ஆட்கள் ஜெகன்மூர்த்தியை காமிச்சிடறான். எஸ்ஐ செந்தில்குமார் யாரை காமிக்கிறாரு? ஏடிஜிபி ஜெயராம. அப்போ காவல்துறையை அனுப்பி அவரை விசாரணைக்கு வர சொல்றாங்க. கட்சி தொண்டர் பூரா கூடிடுறான். கட்சி தொண்டர் பூரா கூடுனா சட்டம் 2 நாள் கழிச்சு விசாரிக்குமா? சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சட்டம் தான் பெருசு. உள்ள வீட்டுக்குள்ள இருக்காருன்னு தெரிஞ்சுதான் போலீஸ் குவிக்கப்படுகிறது. ஆனா போலீஸ் குவிக்கப்பட்ட பிறகு வரமாட்டேங்கிறார்.
போலீஸு குற்றவாளி இல்லாமல் போலீஸ் வரக்கூடாதுன்னு ஐஜி அஸ்ரா கார்க்கு உத்தரவு. தமிழரசின்னு திருவள்ளூர் மாவட்ட டிஎஸ்பி போய் பார்க்குறாங்க. உள்ளே இருக்கிறாருன்னு தெரியும். லோக்கல் எப்பவுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ம்.
ஆமாம் இருக்கிறார், வர முடியாது. நீங்கள் அஸ்ரா கார்க்குக்கு அல்வா கொடுக்குறாங்க. உண்மை பொய்யா மாறுது, பொய் உண்மையாக மாறுது. பழைய A1 accused A3 ஆயிடுவான், A3 A1 ஆயிடுவான். காவல்துறையை பொறுத்தவரை அது ஒரு ஏவல் துறை தான். ஒரு நல்ல மனிதர்களை பார்க்க முடியாது. எஸ்பி லஞ்சம் வாங்கிட்டு சொல்லி ஏட்டையா அனுப்புவார். ஏட்டையா வாங்கிட்டு வரும்போது ஏட்டையா தான் லஞ்சம் வாங்கினாரு, ஏட்டையா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவோம்.
மாட்டேன்.
எஸ்பி ப்ரொமோஷன் போயிடுவார், ஏட்டையா ஜெயிலுக்கு போயிடுவார். கீழ்நிலையை காவல்துறை பாவம், என்ன பாவம் செஞ்சானே தெரியல. போலீஸ் சங்கம் இல்லை.
ம்.
ஏசி வரைக்கும் அதிகாரமே இல்லைம்மா. ஏசி வரைக்கும் அதிகாரமே இல்லை. அவர்கள் சொல்லுவதே கேட்கணும், அவ்வளோதான். வீட்டு வேலை செய்யணும். இந்த வடிவேல் படத்தை சொல்கிற மாதிரி மாப்பு போட்டு கழுவணும் யூனிஃபார்மில். ஷியாம் சுந்தர்னு ஒரு அதிகாரி இருந்தார். அவருடைய மகள் நீங்கள் காதலனோடு பீச்சில் அந்த அம்மா பீர் அடிக்குது.
ஆமா.
இதை ஒரு காவல்துறை கடமையை செய்கிறான். அம்மா பீச்சில் அப்படி மதுவெல்லாம் குடிக்கூடாதுமானு அவர் கை உடைக்கப்படுது. ஏசிக்கு மேலே டிஎஸ்பிக்கு மேலே தான் அதிகாரம் பூராமே. கீழே அவர்கள் எடுபடிகள் தான். இப்போ அந்த செந்தில்குமார் சஸ்பெண்ட், வேலை கிடைக்குமா?
ம்.
ஜெயரா வாங்கி கொடுப்பாரா? யார் பொறுப்பு? செந்தில்குமார் வீட்டில் உட வைப்பாங்களா? அடுப்பு எரியுமா? குழந்தை குட்டிக்கு யார் பொறுப்பு? சஸ்பெண்ட் ஆயிட்டான். வழிகாட்டியது யாரு? ஏடிஜிபி ஜெயராம். ஏடிஜிபி ஜெயராம் ஜெயிலுக்கு போயிட்டாரு. இனி போய் ஐயா என்னை காப்பாற்ற சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ தவறு ஏடிஜிபி ஜெயக்குமார்.
ம்.
இப்போ இவன் கட்ட பஞ்சாயத்து தான், உள்ளே வந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. ஒரு போலீஸு சப் இன்ஸ்பெக்டராக போலீஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. ஒரு உயர் அதிகாரி 50 லட்ச ரூபாயில ஒரு 40 லட்ச ரூபா வாங்கியிருப்பார்.
ம்.
இந்த செந்தில்குமார் என்ன வாங்கியிருப்பார்? இடைநிலை காவலர்களுக்கு சங்கம் வேண்டும் என்பது இதன் மூலம் நமக்கு தெளிவாகிறது. சங்கம் கண்டிப்பாக பாதுகாக்க அமைப்பே இல்லை. ஷியாம் சுந்தருடைய மகள் காதலனோடு மது குடிச்சதுக்காக கை உடைக்கப்பட்டார். அதை விசாரித்த போலீஸ் இடைநிலை ஒரு கான்ஸ்டபிள். இதுதான் இந்த காவல்துறை. காவல்துறை என்பது அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் ஏவல் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட துறை. இந்த துறை கீழே இருக்கக்கூடிய இடைநிலை அதிகாரிகள் குடும்பமே பாவம் பண்ணாங்க.
குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு பேசினது போயிட்டு குடும்ப பிஸ்னஸாகவும் அது மாறிட்டா தான் வருது. inbanidhi வந்து இப்போ கலைஞர் டிவிக்கு வந்து பொறுப்பேற்றிருக்காரு. கலைஞர் டிவி வந்து அந்த ஆடுலேருந்து நமக்கு தெரியும், அது வந்து கலைஞர் அடுத்து அவங்களோட குடும்பம் வந்து நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க. இது அப்படியே அரசியலுக்கு மாறும் போல இருக்கே.
இல்லை, அது திமுக என்பது கருணாநிதியுடைய குடும்ப கட்சி.
ம்.
திமுக திருவாரூர் முத்துவேலாளர் மகன் கருணாநிதி கம்பெனி. அது இந்த கம்பெனிக்கு அப்பா இல்லைன்னா மகன் தானே வருவான்.
ம். ம்.
இந்த கட்சின்னு யார் சொன்னது, யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ம்.
இது ஒரு கார்பரேட் கம்பெனியை போல. அப்பா பேர் இருந்த பட்டா மகன் பேருக்கு மாறும், மகன் பேர் இருக்கிற பட்டா பேரன் பேருக்கு மாறும். இதை திமுக காரன் பூரா ஏற்றுக்கிட்டான், அதிமுக காரன் பூரா ஏற்றுக்கிட்டான், வீரமணி ஆளு ஏற்றுக்கிட்டான்.
ம்.
வீரமணிக்கு பிறகு வீரமணி பையன் அன்புராஜ் தான் அடுத்த முதலாளி.
ஆமா.
வைகோவுக்கு பின்னாடி வைகோ கம்பெனி பூரா யாருக்கு முதலாளி? துரை வைகோவுக்கு தான் முதலாளி. இதுதான் திராவிட இயக்கம் செய்த ஒரு பெரிய சீரழிவு கலாச்சாரம். அதனால் இந்த கலைஞர் டிவிக்கு நிதி பொறுப்புக்கு அவருக்கு காலையில் 11 மணிக்கு வந்தாரு, 5 மணிக்கு தான் போகிறார்.
ம்.
ஏன்னா பயிற்சி எடுக்க வேண்டியிருக்கு. எந்த தொழில் பண்ணாலும் 1000 கோடி 1 லட்சம் கோடி சம்பாதிக்க முடியாது.
ம்.
இந்த அரசியலில் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். உதயநிதியுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய அந்த டவுசர் பாய்ஸ் எல்லாம் 30 வயசு எவ்வளோ தாண்டு எல்லாரும் பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
பல ஆயிரம் கோடி. சாதாரணமாக சுற்றி இருந்த ஆகாஷ் பாஸ்கர் 1000 கோடி ரூபாய்க்கு படம் எடுக்கிறான். ராகுல் என்ற ரகுமான் 1000 கோடி ரூபாய்க்கு படம் எடுக்கிறான். உதவி இயக்குநராக தெருவில் தெரிஞ்சிருந்த பயிலும். இதெல்லாம் என்னைக்கு தமிழினத்திற்கு, தமிழ் இளைஞர்களுக்கு அரசியல் தெரிந்து கொள்கிறார்களோ அன்னைக்குத்தான் இவர்களெல்லாம் தூர தூக்கி எறியப்படுவார்கள். அதுவரை பல உதயநிதிகள், இன்பநிதிகள், தயாநிதிகள், அருள்நிதிகள், எல்லா நிதியும் வருவான்.
ம்.
நிதி மட்டும்தான் அவர்களுக்கு நோக்கம். எல்லா பேர்லையும் நிதி இருக்கு.
ம்.
கருணா நிதி, அந்த நிதி தான் இந்த மக்களை மீதி ஆக்குகிறது. அதனால இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.